இந்த தமிழ்நாடு இன்னைக்கு உண்மையான ஒரு தலைவரை வந்து இழந்திருக்குன்னு நான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். ஏன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை நேரில் பல முறை நான் சந்திச்சிருக்கேன், அவர் கூட நிறைய உரையாடி இருக்கேன். இந்த தமிழ்நாட்டில் நான் எவ்வளோ தலைவர்களை பார்த்துருக்கேன், எவ்வளோ அம்பேத்கரையும் பேசுகிற தலைவர்களை பார்த்துருக்கேன். ஆனால் அவர்கிட்ட இருந்த அந்த ஒரு அறிவு ஆளுமையை நான் இது வரைக்கும் எந்த தலைவர்கிட்டையும் நான் நேரில் பார்த்து பேசும்போது நான் அப்படி பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு அறிவு ஆளுமை. நான் இது வரைக்கும் இவங்க தான் அம்பேத்கர், இவங்க ரெண்டாவது அம்பேத்கர் அப்படின்னு நான் சொன்னதில்லை. ஆனால் என் மனசாட்சிப்படி நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு அறிவு ஆளுமையா இந்த தமிழ்நாட்டில் ஒரு இரண்டாவது அம்பேத்கர் போல் தான் அவர் இருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவு ஆளுமை. இந்த தமிழ் சமுதாயத்துல இன்னமும் ஒடுக்குமுறைக்குள்ள எந்த விதமான சட்ட பாதுகாப்பும் இல்லாம தினம் தினம் அவலங்களையும் கொடுமைகளையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த பட்டியல் சமூக மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாவலனாக இருந்தவர்னா அவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். அவரை வந்து போன வருஷம் நான் வந்து வேற ஒரு சேனல்ல அவரை நேர்காணல் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சது. அப்போ அண்ணன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்படி இருக்காங்களே, இவங்க அவங்களுக்கான சமூக நீதி எதுன்னு தெரியாம இருக்காங்களே, இந்த மக்களுக்கான உரிமை வந்து நிறைய இடத்துல இல்லாம இருக்குதே, இங்க எத்தனையோ ஆட்சிகள் வந்து இந்த மக்களை வந்து வெறும் ஒரு பலிக்காடுகளாகவும் ஒரு ஓட்டு போறவங்களாகவும் போஸ்டர் ஓட்டுறவங்களாகவும் வச்சிருக்காங்களே, இந்த மக்கள் எப்படி அரசியல் அதிகாரத்துக்கு வரணும், இந்த மக்கள் எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு நபர். நிறைய சேனல் நிறைய பேர் வந்து இது வந்து முன்விரோதம் பகை அப்படிலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான பதிவு. ஒரு மாநில தலைவர், அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். இங்க எப்படி அண்ணாமலையோ அதே மாதிரிதான் அவர் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர். அவருக்கான பாதுகாப்பை இந்த தமிழ்நாடு அரசும் இந்த இந்திய அரசும் வழங்க தவறி இருக்கின்றது. இந்திய அளவுல மூன்றாவது மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியா இருந்திருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி இன்று வரைக்கும் அவங்க ஒரு தேசிய கட்சியா இருந்துட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் நேர்ல பார்த்து உரையாடிய யாருமே பார்த்தீங்கன்னா அவர் மேல இருக்கக்கூடிய அபிப்பிராயம் இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு அறிவு ஆளுமை. நம்ம பேசுறோம் அப்படின்னா பேசிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா அவர் உடனே சொல்லுவார், பிரதாப் அந்த அந்த புக்ல அந்த பேஜ் நம்பர் எடுன்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு ஒரு அறிவு ஆளுமையை என் வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாவலனா இருந்தவர் பல பேருடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு விளக்கேற்றி வச்சிருக்காருன்னா அதெல்லாம் அவருடைய அவரால் வந்து வாழ்வு பெற்றவங்க அவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தலைவரை, இந்த சென்னையினுடைய மாவீரனா இருந்தவரை இன்றைக்கு வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்கன்னா அதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. இன்ன வரைக்கும் என்னால் அதை நம்பவே முடியல.
ஏன்னா அவருக்கான பாதுகாப்பை வந்து இங்க வழங்காம போனது யாரு? அவருடைய வீட்டாண்ட அவர் நின்றுட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்து இந்த மர்ம கும்பல் வந்து வெட்டுறாங்கன்னா ஒரு மாநில தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவருக்கு இந்த ஒரு நிலைமைனா இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கெல்லாம் என்ன ஒரு நிலைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாவீரனே இங்க வந்து வெட்டி சாதிச்சு சதிச்சுட்டு இருக்காங்கன்னா அதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. ஏன்னா அவ்வளவு தைரியமான ஒரு மனுஷன், அவ்வளவு ஒரு அறிவு ஆளுமையான ஒரு மனுஷன் வந்து இன்னைக்கு இல்லை அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்களில் பயணம் மேற்கொண்டு இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து அரசியல்னா இப்படிதான், இதுதான் அரசியல், நம்ம வந்து எத்தனை வாட்டி வந்து இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் நம்ம போஸ்ட் ஓட்டுறது, எத்தனை பேரை நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு போறது, நாம எப்போ போறதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே இங்க இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள், இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள், இந்த மக்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு போகணுன்றதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தவர். அவர் நினைச்சிருந்தா இங்க இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கு எப்போ கூட்டணி சேர்த்து இங்க இருக்கக்கூடிய மற்ற லீடர்ஸ் போல வந்து அவரும் பணம் பார்த்துருக்கலாம். நான் அப்படிதான் ஒரு நாளும் பண்ணவே இல்லை. தான் கொண்ட கொள்கையிலிருந்து ஒரு துளியும் மாறாமல் இந்த மக்களை இந்த மக்களை வந்து என்னைக்கு நான் வந்து ஆட்சி அதிகாரத்துல வந்து ஏத்துவேன், இந்த மக்களுக்காக தான் எப்பவுமே இருப்பேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்க ஒருவர். போன வாரம் ஒரு நாலு ஐந்து நாளுக்கு முன்னாடி கூட நேர்ல போய் பார்த்து நான் அவ்வளோ நேரம் அவர்கிட்ட உரையாடினேன். அப்போ கூட தொடர்ந்து தான் பேசிட்டு இருந்தாரு. இங்க இருக்கக்கூடிய மக்கள், இந்த விளிம்பு நிலை மக்கள், இங்க ஒடுக்கப்படுகின்ற மக்கள், இவங்கெல்லாம் வந்து அரசியல் அதிகாரத்துக்கு வரணும். நம்ம வந்து பேருக்காக வந்து பதவியில் இருக்கிறதெல்லாம் இங்க பதவியே கிடையாது. இங்க பல தலித் கட்சிகள் வந்து சும்மா பேருக்காக பதவியில் இருக்காங்க. அந்த பதவி வச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னைக்கு நாம ஆட்சி அதிகாரத்துக்கு போறோமோ அப்பதான் இந்த மக்களுடைய வாழ்வியலை மாற்ற முடியும் என்று தொடர்ந்து பேசக்கூடியவர். வெறும் பேசுறதோட மட்டுமே இல்லாம நேரடியா மக்கள்கிட்ட போயிட்டு நிறைய பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் இன்னைக்கு அவ்வளோ பேசக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு தலைவரை வந்து தமிழ்நாடு இழந்திருக்குன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு இது. ஏன் வந்து தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சார்ந்த போராளிகள் படுகொலை செய்யப்படுறாங்க? இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களுடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாவலனாக இருந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காருன்னா அது இந்த அளவு என்னால் ஏத்துக்கவே முடியல. தமிழ்நாட்டுல இதே வேற ஏதாவது ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவருக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்படணும் நிச்சயம் ஏற்படாது. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பாதுகாப்பு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கு தேசிய கட்சி ஆளும் கட்சியா இருக்கின்றதுனால அந்த கட்சியினுடைய தலைவருக்கு பாத்தீங்கன்னா ஜெட் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட இவன் அண்ணன் மட்டும் சொல்ல பல பல தலித் தலைவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் பாதுகாப்பே இங்க கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்க இந்த அரசினுடைய பார்வையிலோ இல்ல மத்திய அரசினுடைய பார்வையிலோ அந்த தலைவர்கள்லாம் இவங்களுக்கு எப்படி தெரிறாங்கன்னு தெரியல.
எப்படி இங்க காங்கிரஸுடைய மாநில தலைவர் இருக்காரோ, எப்படி இங்க பாஜகவுடைய மாநில தலைவர் இருக்காரோ, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேசிய கட்சியாவே உங்களுக்கு பிஎஸ்பி தான் இருக்கின்றது. அப்படி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணனுக்கு இப்படி ஒரு இழப்புனா என்னால சுத்தமா இதை வந்து ஜீரணிக்கவே முடியல. நான் ஏன் இந்த அளவுக்கு நான் ரொம்ப ஆதங்கப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறேன்னா, நான் நேரடியா அவரோடு நான் பேசியிருக்கேன், நான் பழகியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து எல்லாரையும் வந்து என்னப்பா பேசிட்டு கிளம்புறதோட அறிவுரை சொல்லி அவனுக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் அதிகமாக்குறது வந்து இங்க யாருமே கிடையாது. ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டுனா அதில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து அண்ணன் இல்லை அப்படின்றத சுத்தமா என்னால வந்து ஏத்துக்கவே முடியல. இன்னொன்னு, இந்த ஒரு படுகொலைக்கு இந்த தமிழ்நாடு அரசு எப்போ நீதி கொடுக்க போறாங்க, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை எப்போ குற்றவாளிகள் கைது செய்ய போறாங்க? ஏன்னா இன்னைக்கு ரோடு முழுக்க நீங்க சிசிடிவி கேமரா வச்சிருக்கீங்க, எல்லா இடத்துலயுமே சிசிடிவி கேமரா வச்சிருக்கீங்க. அண்ணன் இருந்தது ஒன்றும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஏரியா கிடையாது, அதுவும் மெயின் ஏரியா தான். அப்படி சென்னையில் இருக்கக்கூடிய நீங்க சிசிடிவி கேமரா நீங்க ஆய்வு பண்ணாலே அந்த கும்பல் யாரு என்ன விசாரிச்சுன்னா தமிழ்நாடு போலீசால் கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிக்க முடியாமலாம் இருக்காது. ஆனா இந்த அரசு எவ்வளவு சீக்கிரம் அதை கண்டுபிடிக்க போறாங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரன், ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு மேதை, இந்த தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராக பதவியேற்பதற்கான முழு தகுதியை கொண்டவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இன்னைக்கு அவருடைய இடத்தை வந்து தமிழ்நாட்டுல மற்ற லீடர் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியுமானா ஒரு தேசிய கட்சிக்கு நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் பல தலைவர்களோட பேசியிருக்கேன், பல தலைவர்களோட உரையாடி இருக்கேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு அறிவு ஆளுமையும் இல்லை ஒருத்தரை நான் வந்து சந்திச்சு பேசுனது கிடையாது. அப்படி ஒரு நபரை நம்ம தமிழ்நாடு மக்கள் நம்ம வந்து இழந்திருக்கின்றோம். இது வந்து வெறும் பட்டியல் சமூக மக்களுக்கான இழப்பு அப்படிலாம் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கான இழப்பு இது. ஏன்னா இந்த ஒடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த விளிம்பில் இருக்க விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு போனாதான் எல்லாமே வந்து சரியாகும் சொல்லிட்டு சொன்ன ஒருவர் தான் அண்ணன். அதனால இதை வந்து இந்த படுகொலையை வந்து சில பேர் முன்விரோதம் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ரொம்ப மோசமான சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்குது. அவர் ஒரு தலைவருங்க, அவரு ஒரு ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் அவரு. அவரோடு சேர்ந்து பழகி பேசிய நபர்கள் நீங்க கேட்டு பாருங்க, அவர் எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அறிவு ஆளுமை நமக்கு தெரியும். அண்ணனுடைய இழப்புன்றது இது வரைக்கும் என்னால ஏத்துக்கவே முடியல. இது வந்து நடந்திருக்க கூடாதுன்றதை நான் இன்னும் நம்ம அறிவியலுக்கு முரணா நான் பேசினாலுமே கூட என்னால சுத்தமா இது இந்த இழப்பை வந்து ஏத்துக்கவே முடியல. அண்ணனுக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு பதிலாக இந்த தமிழ்நாட்டில் வந்து யார் வந்து ரீப்ளேஸ் ஆவாங்கன்னா என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு அறிவு ஆளுமை, ஒரு இன்டலெக்சுவலான பர்சன். இங்க இருக்கக்கூடிய மக்களை அறிவு தளத்துல கொண்டு போனோம். இந்த மக்கள் வந்து மாறி மாறி வந்து நமக்கு விரோதமான கட்சிகளுக்கே ஓட்டு போட்டிருக்காங்க, நம்மளை வந்து ஒரு பகடைக்காரர்களா பயன்படுத்துறாங்க. இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு சில பதவிகளை வந்து கொடுத்துட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மையான அதிகாரத்தை வந்து இவங்க கொடுக்கல, உரிய ஒரு ஷேரை கொடுக்கல. அண்ணன் தொடர்ந்து பேசுறது தான், ஷேர் வந்து இங்க கொடுக்கல. ஒவ்வொரு சமூகத்திற்குமான ஷேர் இங்க என்னவா இருக்கின்றது, இங்க பெரும்பான்மை சமூகமா இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்துக்குமான ஷேர் இங்க என்னவா இருக்கு, திமுக என்னவா இருக்கு, அதிமுக என்னவா இருக்கு, ஒரு தேசிய கட்சியில என்னவா இருக்கு சொல்லிட்டு தொடர்ந்து அண்ணன் பேசக்கூடியவர். அண்ணன் அவர்கள் இருந்திருந்தால் குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் விளிம்பு நிலையில் உள்ள பட்டியல் சமூக மக்களுடைய அந்த அறிவை இன்னும் கூர்மைப்படுத்தியிருப்பார். அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஏன்னா தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பவர், தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய கொடுக்கப்படுகின்ற பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அரசியல் வளர்ச்சிக்காகவும் அரசியல் அதிகாரத்திற்காகவும் தொடர்ந்து பேசக்கூடிய அண்ணன் அவர் இன்னைக்கு இல்லைன்றதை ஏத்துக்கவே முடியல. தமிழ்நாடு அரசு குடி கூடிய விரைவில் ரொம்ப வெகு விரைவாக இந்த குற்றவாளிகளை கைது செய்து அவங்களுக்கு உரிய தண்டனையை வந்து பெற்றுத்தரணும். இனியாவது இது போன்ற தலித் தலைவர்களை பாதுகாக்காம இருந்துடாதீங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து விடுக்கிறோம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு நடந்திருக்கு, இதுக்கப்புறமும் ஒரு இழப்பு நடக்கக்கூடாது அப்படின்றதுதான் நம்முடைய எண்ணம். அதனால குற்றவாளிகள் விரைந்து கைது செய்யப்பட வேண்டும். அண்ணனுடைய இறப்பிற்கு நீதி வேண்டும். இன்னொன்று சொல்ற என்னன்னா, இப்படிப்பட்ட அறிவு ஆளுமைகள் இந்த சமுதாயத்திற்காகவும் மக்களுக்காக உழைக்கக்கூடியவங்களை நம்ம அதிகாரத்துக்கு தேர்ந்தெடுக்காம விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு மன வருத்தம் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு எனக்கு அதுதான். ஏன்னா இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் அதிகாரம் இருந்திருந்தா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமான நன்மைகளை அந்த தலைவர்கள் செய்திருப்பார்கள், எல்லா சமூகத்திற்குமான உரிய உரிமைகளையும் பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொடுத்திருப்பார்கள். அதனால் இனியாவது மக்களுடைய தலைவர்களை நாம் வந்து தேர்ந்தெடுப்போம். இது போன்ற மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர்களை பாதுகாப்பது இங்க இருக்கக்கூடிய அரசுகளுடைய கடமை.